வானொலிக்கு வருகிறது. தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா தினந்தோறும் வழங்குகின்ற நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் தூய தன்மை குறித்து இன்றைய சொற்பொழிவை ஆற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தூய நிலை என்று கூறப்படுவது அவா இல்லாதிருத்தலே ஆகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 5 தூய்த்தன்மை, அதாவது தூய தன்மை இல்லாமை. பாடல் 41 முதல் 45 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 5 தூய்த்தன்மை. பாடல் 41. மாக்கேழ் மட நல்லாய் என்று அரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யதோர் புக்கில்லை யாக்கைக்கோர் ஈச்சிற கண்ணதோர் தோல் அரினும் வேண்டுமே காக்கை கடிவதோர் கோல். மாந்தளிர் போலும் நிறமும் இளமையும் உடைய பெண்ணே என்று மாதரை நோக்கி பிதற்றும் அறிவுடையோர் அற்ப உடம்பின் இழிவை எண்ணி பார்க்க மாட்டார்களோ? அவ்வுடம்பில் ஈயின் சிறகு அளவான சிறிய தோல் அறுபட்டாலும் அந்த இடத்தில் உண்டான புண்ணை நோக்கி வரும் காக்கையை விரட்ட ஒரு கோல் வேண்டும். 42. தோல் போர்வை மேலும் துளை பலவாய் பொய் மறைக்கும் மீ போர்வை மாட்சித்து உடம்பானால் மீ போர்வை பொய்மை மறையா காமம் புகழாது மற்றதனை பைமறியா பார்க்கப்படும்.
தோலாகிய போர்வையின் மீதும் துளைகள் பலவாகி உள்ளே அழுக்கை மறைக்கின்ற போர்வையினால் பெருமை உடையதாக இருக்கிறது இவ்வுடம்பு. அப்படி ஆதலால் மேல் போர்வை கொண்டு உள்ளிருக்கும் அழுக்கை மறைக்காமலும் ஆசை மொழி புகழாமலும் அவ்வுடம்பை ஒரு பையை திரும்பி பார்ப்பது போல எண்ணி பார்க்க வேண்டும். பாடல் 43. தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமே எக்காலும் உண்டி வினையுள் உரைக்கும் என பெரியோர் கண்டுகை விட்ட மயல். எப்பொழுதும் உண்ணும் தொழில் உடம்பின் உள்ளே அழுக்கை மிகுவிக்கும் என்று உணர்ந்து பெரியோர் விலக்கிவிட்ட ஆசை என்னும் மயக்கத்தை தரும் உடம்பின் அழுக்கு வால் மிளகு வெற்றிலை பாக்கு முதலான வாசனைப் பொருள்களை வாயிலிட்டு மென்று தின்று தலை நிறைய மணமலர் சூடி செயற்கையாக அலங்கரித்துக் கொள்வதால் ஒழியுமா? ஒழியாது. இந்த 43வது பாடலில் தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி என தக்கோலம் என்ற சொல் வருகிறது. இது எனது ஊராக இருந்தாலும், தக்கோலம் என எனது ஊராக இருந்தாலும், தக்கோலம் என்ற சொல்லின் பொருள் வால்மிளகு, தாம்பூலம் இப்படி பொருள் தருகிறது. மாதவி நீராடிய அந்த நீர் தொட்டி அல்லது குளத்தில் தக்கோலம் எனப்படும் வாசன திரவிய நீரும் கலந்ததாக ஒரு குறிப்பு உள்ளது. பொதுவாக தக்கோலம் என்ற சொல் வால்மிளகு, தாம்பூலம் என்று குறிப்பிடப்படுகிறது. இப்போது அடுத்ததாக அடுத்த பாடல் வருவோம். பாடல் 44. தென்னீர் குவளை பெருங்கயல் வேல் என்று கண்ணில் புண் மாக்கள் கவற்ற விடுவனோ? உன்னீர் கலைந்தக்கால் நுங்கு சூன்றிட்டென்ன கண்ணீர்மை கண்டு ஒழுகுவேன். உள்ளே இருக்கும் நீரை நீக்கிவிட்டால் பனை நுங்கை தோண்டி எடுத்தாற்போல் காணப்படும் கண்ணின் இயல்பை அறிந்து பற்றற்று நடக்கும் நான் மகளிரின் கண்களை தெளிந்த நீரிலே உள்ள குவளை மலர்கள் என்றும் புரளும் கயல் மீன்கள் என்றும் வேற்படை என்றும் கூறி அறிவுக்கண் இல்லாத அற்ப மனிதர்கள் எனது மனத்தை துன்புறுத்த விடுவேனோ?
பாடல் 45. முல்லை முகை முறுவல் முத்தென்று இவை பிதற்றும் கல்லா புன் மாக்கள் கவற்ற விடுவனோ? எல்லோரும் காண புறங்காட்டு உதிர்ந்து பல்லென்பு கண்டு ஒழுகுவேன். எல்லோரும் காணுமாறு சுடுகாட்டில் உதிர்ந்து சிந்தி கிடக்கின்ற பல்லாகிய எலும்புகளை பார்த்து பற்றற்று ஒழுகும் நான் மகளிரின் பற்களை முல்லை அரும்புகள் என்றும் முத்துக்கள் என்றும் கூறி பிதற்றும் மேலான நூலறிவற்ற கீழ்மக்கள் எனது உள்ளத்தை துன்புறுத்த விடுவேனோ? இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.